Hi guys, so இந்த சேனலில் what is file sharing அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஃபோல்டர் ஷேரிங்னு சொல்லுவோம், அல்லது வந்து ஃபைல் ஷேரிங் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லுவோம். இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நிறைய குரூப்ஸ் இருக்கும் நம்மளோட இதில் வந்துட்டு கம்பெனியில் வந்து நிறைய குரூப் இருக்கும், நிறைய டீம் இருக்கும், ஹெச்ஆர் டீம், சப்போர்ட் டீம் அந்த மாதிரி. ஸோ ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு ஃபோல்டர் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க டேட்டா எல்லாமே சென்ட்ரலைஸ்டாக ஒரு லொக்கேஷனில் இருக்கிறதுக்காக ஷேர் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இது வந்து இது வந்து ஹெச்ஆர் டீம் ஃபோல்டர், இது வந்து ஐடி அட்மின் இன்ஃப்ரா, தென் இது வந்து டெவலப்பர், இது வந்து சப்போர்ட் டீம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டீம் இருக்கும். இப்போ இந்த ஹெச்ஆர் டீமில் ஒரு பத்து பேர் இருக்காங்களா, அவங்களுக்கு மட்டும் இந்த ஃபோல்டர் ஆக்சஸ் இருக்கும், சரிங்களா? ஐடி அட்மினில் ஒரு எட்டு பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு மட்டும் இந்த ஃபோல்டர் இருக்கும். டெவலப்பர் டீமில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த ஃபோல்டர், சப்போர்ட் டீமில் இருக்கிறவங்க இந்த ஃபோல்டர். ஸோ எல்லாமே ஷேரிங்கில் இருக்கும். ஆனால் இவங்களால இதை வியூ பண்ண முடியாது. இவங்க அதாவது அந்த கன்சர்ன் டீமால் மட்டும்தான் கன்சர்ன் ஃபைல்ஸ் அண்ட் ஃபோல்டர்ஸ் வந்து ரீட் பண்ண முடியும். இதுலேயே ரெண்டு விதமான ஆக்சஸ் கொடுத்துருப்பாங்க. ஒன்று read access, read read only access. Read only access அப்படின்னா உங்களால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சப்போர்ட் ஃபோல்டர்லேயே ஒரு ஃபைல் இருக்குது. இந்த ஃபைல் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபைல். இதை உங்களால் பார்க்கத்தான் முடியும், you cannot modify. இப்போ இதை மாடிஃபை பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரைட் ஆக்சஸ் வேணும். ஸோ உங்களுக்கு ரீட் அண்ட் ரைட் ஆக்சஸ் இருந்தால் மட்டும்தான் இதை உங்களால் மாடிஃபை பண்ண முடியும். இல்லாட்டி ரீட் ஆக்சஸ் மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னா you cannot modify the folder or you cannot modify the file. அதில் ஒரு சின்ன எடிட் கூட உங்களால் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு உங்கள் டெவலப்மெண்ட் டீம் இருக்குது. இந்த டெவலப்மெண்ட் டீமில் எப்படி இருப்பாங்கன்னா மேனேஜர் இருப்பாங்க. ஸோ மேனேஜர் இருப்பார், அவருக்கு கீழே ஒரு அஞ்சு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அல்லது இந்த டீம் லீடர் இருக்காரு, அவருக்கு கீழே ஒரு அஞ்சு பேர் ஒர்க் பண்ணுறாங்க வச்சுப்போம்னா, இவருக்கு மட்டும் ரீட் அண்ட் ரைட் ஆக்சஸ் இருக்கும், இவங்களுக்கு எல்லாமே ரீட் ஆக்சஸ் இருக்கும். ஏன்னா இவர் இவர் அந்த ஃபைலை எதுனாலும் பண்ணிக்கலாம். பட் இவங்களால அந்த ஃபைலை டெலிட் கூட எதுவுமே பண்ண முடியாது, டெலிட் பண்ண முடியாது, மாடிஃபை பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆக்சஸ்லாம் கொடுத்து வச்சுருப்பாங்க. அதை கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக இப்போ நம்ம வந்து பார்க்கலாம்.
நம்ம இப்போ நான் சொன்ன மாதிரி நம்மகிட்ட சர்வர்ஸ் ரெண்டு சர்வர் போட்டு வச்சுருக்கோம். ஸோ நம் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏடி இருக்குது, ஒரு ஏடி சர்வர் இருக்குது, அதாவது டொமைன் கண்ட்ரோலர் இருக்குது, தென் ஒரு மெம்பர் சர்வர் இருக்குது. ஓகே, டொமைனில் இந்த மெம்பர் சர்வர் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஏடி சர்வர்லேருந்து we are going to change the settings. Okay, so A D server உள்ள போகிறேன். ஏடி சர்வரில் ஸோ நீங்கள் ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா you can create the folder. இல்லை நீங்கள் டெஸ்க்டாப்லேயே கூட ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபோல்டர் வந்துட்டு இது வந்து ஹெச்ஆர் ஃபோல்டர். இந்த ஹெச்ஆரில் ஒரு டாக்குமெண்ட் வச்சுக்கிறேன், ஒரு டெக்ஸ்ட் டாக்குமெண்ட். இந்த மாதிரி ஒரு ஃபோல்டர் இருக்குது. அப்போ இந்த ஃபோல்டருக்கு யாருக்கு ரீட் அண்ட் ஆக்சஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்புறம் அதே மாதிரி இன்னொரு ஃபோல்டர் ஒன்று கிரியேட் பண்ணுறேன். இது வந்து ஐடி அட்மின். இதில் ஒரு ஃபைல் இருக்குது. இதில் ஐடி இன்ஃப்ரா டீம் அப்படின்னு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம already activate user and computer போவோம். டிஎஸ்ஏ டாட் எம்எஸ்சி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா data activate user and computer போயிடும். நம்ம ஆல்ரெடி ஃபோல்டர் கிரியேட் பண்ணியிருக்கோம், குரூப் அசைன் பண்ணியிருக்கோம், சாரி யூசர் பெர்மிஷன் அசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஹெச்ஆர் அப்படிங்கிற ஒரு குரூப் இருக்குது, ஐடி அட்மின் அப்படிங்கிற ஒரு குரூப் இருக்குது. இப்போ இன்னொரு ஒரு இன்னொரு ஒரு குரூப் கிரியேட் பண்ணுவோம். சப்போர்ட் சார் டெவலப்பர் குரூப் இருக்கா? டெவலப்பர்ஸ்க்கு ஒரு குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ சப்போர்ட் அப்படின்னு ஒரு குரூப் கிரியேட் பண்ணுவோம். ஸோ நியூ போயிட்டு குரூப் கொடுத்தீங்கன்னா சப்போர்ட் சப்போர்ட் குரூப் கிரியேட் ஆயிடுச்சா? அப்போ இப்போ எனக்கு ஒரு எம்ப்ளாயி புதுசாக ஜாயின் பண்ணுறாரு. அந்த எம்ப்ளாயி ஒரு ஜாயின் பண்ணுறாருன்னா அவருக்கு ஒரு இது கிரியேட் பண்ணணும். அந்த எம்ப்ளாயிக்குன்னு ஒரு யூசர் கிரியேட் பண்ணணும். அந்த எம்ப்ளாயி எந்த டீம் அப்படின்னு கிரியேட் பண்ணணும். இப்போ ஹெச்ஆர் டீமில் யாரெல்லாம் இருக்கா? ஸோ ஹெச்ஆர் டீமில் லக்ஷ்மி இருக்காங்க. Okay, then so developer group. Okay, இப்போ சப்போர்ட் டீம் இருக்கு இல்லையா, டெவலப்பர் குரூப் இருக்குல்ல, டெவலப்பர் குரூப்பில் யார் இருக்கா? No members. So இப்போ நான் ஒரு யூசர் கிரியேட் பண்ணுறேன். கிரியேட் பண்ணி டெவலப்பர் குரூப்பில் போடுறேன்.
இப்போ புதுசாக ஒருத்தர் வந்து டெவலப்பராக ஒருத்தர் வந்து ஒரு கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணுறாரு. அவர் பேர் ராஜேஷ் அப்படின்னு வச்சுப்போம், ராஜேஷ் குமார் அப்படின்னு வச்சுப்போம். So his name, login name is Rajesh. So password வந்து நெவர் எக்ஸ்பெக்ட், நம்மளே ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துக்கலாம். ஸோ இந்த ராஜேஷ் அப்படிங்கிறவர் எந்த குரூப் அப்படின்னா, இப்போ அவர் எந்த குரூப்லையுமே இல்லை. மெம்பர் ஆஃப்ல போனோம்னா யூஸராக மட்டும் தான் இருக்கா, வேறு எந்த குரூப்ல இல்லை. இப்போ நம்ம வந்து இவரை டெவலப்பர் குரூப் கொண்டு போனோம் அப்படின்னா ஆட் போயிட்டு டெவ் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா டெவலப்பர் குரூப் வரும், அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நான் again I am explaining, support group இருக்குது, ஐடி அட்மின் குரூப் இருக்குது. இந்த ஐடி அட்மின் குரூப் மட்டும் பார்த்தீங்கன்னா அட்மின் ரைட்ஸ் இருக்கும். ஓகே, மித்த யாருக்குமே அட்மின் ரைட்ஸ் கிடையாது. இந்த டெவலப்பர் குரூப்புக்குள்ள அட்மின் ரைட்ஸ் கிடையாது, அட்மின் ரைட்ஸ் கிடையாது. இப்போ ஃபோல்டர் கிரியேட் பண்ணியிருக்கேன், H R folder, admin I T admin folder, then developer folder. So இதில் ஒரு டாக்குமெண்ட் வச்சுக்கிறேன், டெவ் டீம். ஸோ இது டாக்குமெண்ட்டில் ஹெச்ஆர் டீம் வச்சு. ஓகே, இப்போ இந்த கன்சர்ன் ஃபோல்டருக்கு அந்த டீமுக்கு மட்டும் தான் பெர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்போ அதை ரைட் கிளிக் பண்ணுறேன், ப்ராப்பர்ட்டிஸ் போகிறேன், ஷேரிங் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இந்த ஷேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருக்கு ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதை நீங்கள் வந்து கொடுக்கணும். பை டிஃபால்ட்டாக அட்மினிஸ்ட்ரேட்டருக்கு வந்துட்டு ஷேரிங்கில் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து ஹெச்ஆர் அப்படின்னு டைப் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ஹெச்ஆர் குரூப் வந்துட்டு வந்துருச்சா உள்ள. இந்த ஹெச்ஆர் குரூப்புக்கு வந்துட்டு ரீட் ஆக்சஸ் வேணுமா ரைட் ஆக்சஸ் வேணுமா அப்படின்னு கேட்குறேன். நான் ரீட் அண்ட் ரைட் ஆக்சஸ் கொடுத்துட்றேன், தென் ஷேர் கொடுத்துட்றேன். So the folder can be accessed by the H R member. Again நான் டெவலப்பர் ஃபோல்டர் வந்து ஷேர் பண்ணுறேன். ப்ராப்பர்ட்டிஸ் போயிட்டு ஷேரிங் போகிறேன். இல்லை அட்வான்ஸ் ஷேரிங் கூட நீங்கள் போய்க்கலாம். இல்லை இதில் ஷேர் கொடுத்துட்டு இதில் டெவலப்பர் டெவ்னு டைப் பண்ணால் அதோட நேம் வந்துடும்.
ஸோ டெவலப்பர்ஸ் நேம் வந்துருச்சா? சேம் அவங்களுக்கு ரீட் அண்ட் ரைட் ஆக்சஸ் கொடுத்துட்றேன், ஷேர் கொடுத்துட்டேன். ஓகே, இந்த ஐடி அட்மின் ஃபோல்டர் வந்துட்டு ஐடி டீம் மட்டும் பார்க்குற மாதிரி. ஸோ உங்களுக்கு ரீட் ஆக்சஸ் ரைட் ஆக்சஸ் கொடுத்துட்றேன். ஸோ சப்போர்ட் டீம்னு ஒரு டீம் இருக்குல்ல, ஓகே. ஸோ இதை மட்டும் இப்போ இப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த ஹெச்ஆர் ஃபோல்டரை யார் ஆக்சஸ் பண்ணுறா அப்படின்னு பார்ப்போம். மெம்பர் சர்வர் போய்க்கிறேன். மெம்பர் சர்வரில் ஆல்ரெடி லக்ஷ்மி அப்படிங்கிறவங்க இருக்காங்க. So Lakshmi belongs to member member of H R team. Okay, நீங்கள் இதில் பார்க்கலாம், ஹெச்ஆர் குரூப்பில் மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி மெம்பராக இருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன், இப்போ லக்ஷ்மி அப்படிங்கிற அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணுறேன். எஸ், ஒரே நிமிஷம். ஓகே, யா. ஸோ இப்போ நம்ம ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி இப்போ ஆக்சஸ்க்கு நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம லக்ஷ்மி அப்படிங்கிற யூசரில் இதில் இருக்கோம். நீங்கள் யூசர் நேம் பார்க்கணுன்னா இந்த இடத்துல உங்களுக்கு தெரியுமே, இந்த இருக்கு. இப்போ ரன்னில் போயிட்டு எப்படி அந்த ஃபோல்டர் ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா, ரன்னில் போங்க, விண்டோஸ் ஆர் ப்ரெஸ் பண்ணுங்கள், டபுள் ஸ்லாஷ் சர்வர் ஐபி கொடுங்க, one ninety two one sixty eight dot two dot ten அப்படின்னு சர்வர் ஐபி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஃபோல்டர்லாம் ஷேர் ஆகிருக்குன்னு சொல்லி காமிக்கும். இதில் நம்ம யூசர் அப்படிங்கிற ஃபோல்டரில் நம்ம அதில் அட்மினிஸ்ட்ரேட்டரில் வந்துட்டு டெஸ்க்டாப்பில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம் இந்த ஹெச்ஆர் ஃபோல்டர். சி, இந்த ஹெச்ஆர் ஃபோல்டர் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா யூசர் அப்படிங்கிற ஃபோல்டரில் இருக்குது. ஸோ அதனால் நம்ம யூசர் ஃபோல்டருக்கு வந்துட்டு ஹெச்ஆர் அப்படிங்கிறத வந்து ஆக்சஸ் பண்ணுறோன்னா என்னால் ஆக்சஸ் பண்ண முடியும். இப்போ இதில் ஏதாவது மாடிஃபை பண்ணுறோன்னா மாடிஃபை பண்ண முடியும்.
சேவ் பண்ணால் சேவ் ஆயிரும். ஆனால் எனக்கு பாருங்கள், ஹெச்ஆர் ஃபோல்டர் மட்டும் தான் தெரியுது. சேம் நான் வந்து மூணு ஃபோல்டர் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு ஹெச்ஆர் ஃபோல்டர் மட்டும் தான் தெரியுது, மற்ற ஃபோல்டர் தெரியல. ஏன் அப்படின்னா நான் அந்த ஹெச்ஆர் ஃபோல்டருக்கு ஹெச்ஆர் குரூப் மட்டும்தான் ஆக்சஸ் கொடுத்தேன். ஸோ that அதனால் அவங்களால அதை மட்டும் தான் வியூ பண்ண முடியுது. சரியா? இப்போ நான் இதே லாக் அவுட் பண்ணிவிட்டு சைன் அவுட் பண்ணிவிட்டு இதில் நான் அட்மின் ரைட்ஸ்க்கு போகிறேன். இப்போ இந்த எல்லா ஃபோல்டரும் அட்மினுக்கு தெரியணும். அப்போ சேம் ப்ராப்பர்ட்டிஸ் ஷேரிங்கில் போயிட்டு ஷேரில் இப்போ இந்த ஐடி அட்மின் அப்படிங்கிறவருக்கு இந்த மூணு ஃபோல்டருமே எனக்கு தெரியணும் அப்படின்னு நான் பண்ண போகிறேன். சரியா? ஓகே. ஸோ இப்போ ஐடி அட்மின் குரூப்பில் யாரெல்லாம் இருக்கா அதை பார்த்துடலாமா? இந்த ஐடி அட்மின் இன்ஃப்ராவில் மெம்பர்ஸ் போனீங்கன்னா தேரிக்குமார், ரமேஷ்குமார் ரெண்டு பேரும் குரூப்பில் இருக்காங்க. அப்போ அவங்க அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணால் இந்த மூணு ஃபோல்டருமே தெரியும். சரியா? இப்போ நான் இப்போ லாக் அவுட் பண்ணிட்டேன் நான். ஸோ இப்போ அதில் லாகின் பண்ணுறேன். சேம் ரன்னில் போயிட்டு double slash one ninety two dot one sixty eight dot two dot ten. இது இந்த ஐபி வந்து எந்த சர்வரில் இருந்து, அதாவது சோர்ஸ் சர்வர் நம்ம எங்கே ஷேர் பண்ணுறோமோ அதுதான் சோர்ஸு. இந்த சோர்ஸ் சர்வரோட ஐபி நம்ம கொடுக்குறோம். கொடுத்துட்டு ஓகே அப்படின்னு கொடுத்தோம்னா அதில் எங் எதெல்லாம் ஷேர் ஆகிருக்குன்னு சொல்லி பார்த்துக்கலாம். யூசரில், அட்மினிஸ்ட்ரேட்டரில், டெஸ்க்டாப்பில் இருக்குது. சரியா? இப்போ I can able to access all three folders and I can able to modify because I have a read and write access. Test அப்படிங்கிற ஒரு ஃபைல் இருக்குது. இப்போ இதை டெலிட் பண்ணால் என்னால் டெலிட் பண்ண முடியும்.
இப்போ நியூ ஃபைல் ஒன்று கிரியேட் பண்ணுறேன் அப்படின்னா I can able to create new file dev team. ஏன் அப்படின்னா அந்த தேரிக்குமார் அப்படிங்கிற யூசர் வந்து belongs to I T infra team. அந்த ஐடி இன்ஃப்ரா டீமுக்கு வந்து நான் ஃபுல் ரைட்ஸ் கொடுத்துருக்கேன், ரீட் அண்ட் ரைட் ஆக்சஸ் கொடுத்துருக்கேன். So that I can able to modify all the folders, even though I can able delete the folder also. இப்போ இந்த ஃபோல்டர் நான் டெலிட் பண்ண கூட பண்ண முடியும், சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்து டீம் வைஸாக பிரிச்சிருப்பாங்க. இதிலே வந்து ரீட் ஆக்சஸ் ரைட் ஆக்சஸ் சொல்லிட்டு மாற்றி மாற்றி பண்ணியிருப்பாங்க ஒவ்வொரு ஒவ்வொரு இதுலேயுமே வந்துட்டு. ஸோ இதில் யாருக்கா டவுட்ஸ் இருக்கா? எஸ், எனி ஒன் ஃபைல் ஷேரிங்கில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. ஈவன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சி டிரைவ் மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து நம்ம டி டிரைவ் பிரித்து அதில் உள்ளே போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இ டிரைவ் ஒன்று பிரிச்சிருக்கேன். அந்த இ டிரைவ் உள்ள இந்த ஃபோல்டர் நான் கொண்டு வரேன். ஸோ இப்போ நான் அங்கேருந்து ஆக்சஸ் பண்ணோம்னா எனக்கு இருக்காது. இப்போ இதில் வந்து டாலர் கொடுக்கணும். சரி, ஆ டாலர் தானே. யா கைஸ், இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இ டிரைவ்ல ஃபோல்டர் போட்டிருக்கேன். நான் வந்து இ டிரைவ்ல வந்து ஃபோல்டர் போட்டிருக்கேன் நான், ஓகேங்களா? ஸோ இப்போ இ டிரைவ்ல நான் அந்த ஃபோல்டர் ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா இங்கே இருந்து நான் என்ன டைப் பண்ணுறேன் அப்படின்னா ரன்ல போயிட்டு கம்ப்யூட்டர் நம்மளோட server I P slash E dollar அப்படின்னு கொடுத்தேன்னா அந்த இ டிரைவ்ல இருக்கிற எல்லா ஃபோல்டர்ஸும் எனக்கு ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ அதை அதை நான் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இப்படி தான் வந்து ப்ரொடக்ஷன் எல்லாமே ஆக்சஸில் இருக்கும். சரிங்களா? ஓகே, எஸ், டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. Then let's conclude the session.
ஜி, இப்போ ஒரு ஒரு ஷேர் ஃபோல்டருக்கும் இவ்வளோ டேட்டா தான் வந்துட்டு ஸ்டோர் பண்ண முடியும்னு ஸ்பேஸ் அலோகேட் பண்றாங்க, அது எப்படி ஜி?
ஸ்பேஸ் அதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கான்னு கேட்குறீங்களா? ஸ்பேஸ் அலோகேட் பண்ணுங்க ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கான்னு கேட்குறீங்களா?
இல்லை ஜி, இப்போ ஒரு டீம் வந்துட்டு டென் ஜிபி டேட்டா தான் ஷேர் ஃபோல்டர் அலோகேட் பண்ணுவாங்க. சில டீமுக்கு வந்துட்டு ஃபிஃப்டி ஜிபி பண்ணுவாங்க.
ஆ
அந்த மாதிரி ஸ்பேஸ் அலோகேட் எப்படி பண்றாங்க ஷேர் ஃபோல்டர்?
பண்ணிக்கலாம், அதுவும் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அது உங்களுக்கு நான் சொல்கிறேன் எப்படின்ட்டு பண்ணிக்கலாம். ஸ்பேஸ் அலோகேஷன் வந்து நம்ம சொல்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் கிளாஸில் சொல்கிறேன். ஓகே, மற்றபடி ஷேரிங் பண்ணுறதுல உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஃபைன், நாளைக்கு நம்ம ரிமைனிங் பார்க்கலாம். ஓகே, thank you.
Ah தெ- Theri bro, one more thing bro.
சொல்லுங்கள். ah
ப்ரீவியஸாக கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண அந்த ஒரு ஒன் வீக் டென் டேஸ் டைமில் வந்து ஒரு செஷன் எடுத்தீங்க. அது ரெக்கார்டிங் வந்து ரெக்கார்ட் ஆகலை. நான் வேற ஏதாவது பேட்ச்ல இருந்தோ சார்.
இல்லை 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 ஒரே ஒரு நான் இது கிளாஸ் முடிச்சுக்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்க. இல்லை, அது ஒரே ஒரு வீடியோ தான் சொல்லியிருந்தேன்.